ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா குன்றத்தூர் டிமார்ட்டுக்கு ஆப்போசிட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இது ஒரு கோவூர் பாபு கார்டன் வாங்க. இந்த சைடில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. Nine hundred square feet of லேண்டில் ஒரு two thousand square feet building, நல்ல ஒரு அழகான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபீட் ரோட்டில் இந்த ப்ராச ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கேட்டு. கேட்டை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். எலிவேஷன் நல்லா அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து ஒரு நாலஞ்சு பைக் நிறுத்திக்கலாம். இது செமி ஃபர்னிஷ்டு வீடு, சவுத் பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. மெயின் டோர் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் பண்ணியிருக்காங்க. அது ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான T V unit, hundred inch T V வைக்கலாம், அந்தளவுக்கு டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எட்டுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் எல் டைப்பில் counter top, spice rack, modular kitchen எல்லாமே அழகாக பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு, அங்கே ஒரு வாஷ் பேஷின் கொடுத்துருக்காங்க. காமன் ரெஸ்ட் ரூம் வந்து பிவிசி டோர் போட்டு சீலிங் இருக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் லேக்ஸ் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. இது கீழே இருக்க ஒரு காமன் பெட்ரூமு, அதுக்கு டோரு நல்லா அழகான ஃபர்ஸ்ட் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மல்டி கலர் ஃபினிஷில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. சைடில் ஒரு செட் பேக் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினாறு பதினஞ்சு சைஸில் இருக்குங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து அழகாக ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து set back area. Set back area பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாகவும் சூப்பராகவும் இருக்குது பாருங்கள். உள்ளேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஸ்டெப்ஸு மாடிக்கு போகிறதுக்கு நல்ல ஒரு ஃபோர் ஃபீட்டுக்கு ஸ்டெப்ஸ் அழகாக இருக்குது. இதில் போட்டிருக்காங்க. சைடில் எஸ்எஸ்ல ரெயிலிங் கொடுத்துருக்காங்க. நல்லா கிரானைட்டில் நல்ல ஒரு அழகான ஒரு இதுவாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய லாபி ஏரியா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக ஃபால் சீலிங் பண்ண ஒரு எஃபெக்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் ஒரு டோர் அழகான ஃபர்ஸ்ட் டோர் தான். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். மல்டி கலர் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க இந்த சைடில் ஒரு வாலில். இதோட சைஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு ஒரு பதினேழுன்ற சைஸில் இது ஹாலாக இல்லை பெட்ரூமான்ற லெவலில் ஒரு சூப்பராகவே வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. பிவிசி டோர் போட்டிருக்காங்க. சீலிங் இருக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது ஒரு அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூமு நல்லா அழகாகவே இருக்குங்க. இங்கே வந்துன்னா ஒரு பால்கனி தாங்க பண்ணியிருக்காங்க. பால்கனி டோரு பிவிசியில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பால்கனி நல்லா ஒரு எட்டுக்கு ஒம்போதுன்ற சைஸில் எலிவேஷன் டைல்ஸ் போட்டு ரோட் சைட் வியூ நல்லா பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. இந்த பெட்ரூம் பார்த்துட்டோம். வாங்க இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த ஹால்லேருந்து வந்தீங்கன்னா இது இங்கே வந்து ஒரு washing machine, wash basin provision கொடுத்துருக்காங்க. அது பவர்லாம் இங்கே இருக்குங்க. இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் இது உள்ள வந்தீங்கன்னா இதுலேயும் வந்து நல்லா அழகான ஒரு பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வுட்டில் உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ஒரு அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. இதில் அட்டாச் டாய்லெட் இருக்குது. இது வந்து அழகாக ஒரு ஆறுக்கு ஒரு எட்டுன்ற சைஸில் உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் நல்லா ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பேரி ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பைல நம்ம நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறோம். அதனால ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துக்கு லைக் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி பாய்.